மிக வேகமாக வளரக்கூடிய சந்தன வேம்பின் பயன்பாடுகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். டூன் மரம், தூண் மரம் என்று சந்தன வேம்பை வந்து அழைக்கிறது வந்து உண்டு. இதன் சிறப்பியல்களையும் பயன்பாடுகளையும் பற்றி நாம் அன்றைக்கு பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா இந்தியா, சீனா, பங்காளதேசம், மற்றது வந்து மலேசியா, மியன்மார், மற்றது வந்து பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளில் தான் இயற்கையாக அதிக அளவில் காணப்படக்கூடிய அந்த டூன் மரம் ஆஸ்திரேலியா, அதாவது கென்யா, தென் அமெரிக்கா போன்ற நாடுகளில் வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு மரமாகவும் இருக்கிறதா. சந்தன வேம்பு பற்றிய ஆராய்ச்சியாளர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேட்டுப்பாளையம், அதாவது வனக்கல்லூரில் வந்து மேற்கொள்ளப்பட்டு சுமார் 30 வகையான ரகங்கள் கண்டறியப்பட்டு பயன்பாட்டில் வந்து இருக்கிறதாம். மேம்பாட்டுப்பாளையம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வனக்கல்லூரியில் வந்து சந்தன வேம்பு பற்றிய ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டதில் 3 வருடத்தில் சுமார் 5 மீட்டர் உயரமும் 15 சென்டிமீட்டர் சுற்றளவும் கொண்டு வளர்ந்து வருகிறதாம். அதனால் தான் இந்த சந்தன வேம்பு மிகவும் வேகமாக வளரக்கூடிய மரம் என்று வந்து கண்டறியப்பட்டிருக்கிறதாம். மற்றது பார்த்திங்கன்னா வெப்பமண்டல காடுகளில் மிகுதியாக காணப்படக்கூடிய இந்த மரத்தை ஈரப்பதம் வந்து மிக்க இடங்களான ஆற்றோரங்களில் வந்து பள்ளத்தாக்குகள்லையும் நன்கு வளரக்கூடிய ஒரு வெப்பநிலை உள்ள பகுதிகளில் காணப்படுகிறது. இந்த மரம் இலை உதிர்க்க வந்து கூடிய உயரமாக வந்து வளரக்கூடிய தன்மை வந்து உடையதாகவும் இருக்கிறது. இலைகள் பார்த்திங்கன்னா ஈட்டி வடிவமாகவும் கூரிய முனைகளை வந்து கொண்டதாகவும் காணப்படுகிறது. இலைக்காம்பின் நீளம் பார்த்திங்கன்னு சொன்னால் வந்து 13 சென்டிமீட்டர் வரையில் வந்து வேறுபடுகிறது. அதாவது டூன் மரத்தின் பூக்கள் வந்து பொதுவாகவே இலைகளை விட சிறியதாக காணப்படுகிறது. மரத்தின் பக்க கிளைகள் தொங்கும் பூக்களின் வந்து அடிப்பகுதியில் பார்த்தீங்கன்னா புள்ளி இதழானது பிரிந்து வந்து காணப்படும். மற்றது விதைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடின விதை உறை அமைப்பை வந்து கொண்டு காணப்படுகிறது. சந்தன வேம்பு வந்து பார்த்தீங்கன்னா நாற்றுக்களை மிகவும் எளிதாக விதைகள் மூலம் உற்பத்தி செய்ய முடியும். விதைகள் மூலம் பார்த்தீங்கன்னா உற்பத்தி செய்வதற்கு 10 மீட்டர் நீளம், 1 மீட்டர் அகலம், மற்றது வந்து 30 சென்டிமீட்டர் உயரம் உள்ள அந்த அளவிற்கு தான் வந்து தாய்ப்பாத்திகளை வந்து உருவாக்கி அதில் வந்து 80 முதல் 100 கிராம் அளவுள்ள வந்து விதைகளை வந்து தூவி விடணும். தூவிய பிறகு ஆற்று மணலை கொண்டு லேசாக வந்து மூடி விடணும். பிறகு வந்து ஒரு நாளைக்கு 2 முறை வந்து நீர் விட 8வது நாள் முதல் வந்து முளைக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு பிறகு ஒரு அடி உயரமுள்ள நாற்றுகளை நடவிட்டு வந்து பயன்படுத்தலாம். மற்றது வந்து நன்கு வளர்ச்சி அடைகிறதுக்கு மரத்திற்கு குறைந்த அளவு பார்த்திங்கன்னா சூரிய ஒளி தான் வேணும். நாற்றுகளை வந்து நேரடி சூரிய ஒளியில இருந்து பாதுகாத்து பிறகு வந்து அடர் நடவு செய்து 4 வருடங்கள் கழிச்சதுக்கு பிறகு மர நீக்கம் வந்து செய்தால் நல்ல வளர்ச்சி உடைய மரங்கள் 9 முதல் பார்த்திங்கன்னா 12 மீட்டர் உயரம் வரை வந்து வளருமாம்.
தென்கிழக்கு ஆசியாவில் பார்த்தீங்கன்னா இதனுடைய பயன்கள் வந்து இந்த மரத்தின் இலைகளை வந்து கீரையாக வந்து பயன்படுத்துகிறாங்களாம். கால்நடைகளுக்கு வந்து தீவனமாக கூட கொடுக்கலாமாம். வங்காளதேச நாட்டில் வந்து இந்த மரத்தின் வந்து தேனி மரம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்களாம். இதன் பூக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவப்பு நிற சாயம் பெற்று காணப்படுகிறது. ஜவுளி தொழிற்சாலைகளில் வந்து சாயப்பொருளாக வந்து பூக்கள் வந்து இந்த பயன்படுத்துகிறாங்களாம். வாசனையுடன் கூடிய இந்த எண்ணெய் இந்த மரத்தின் வந்து கனிகளில் இருந்து பெறப்படுகிறதாம். மரப்பட்டைகள் மருத்துவ பொருளாகவும் வயிற்று கோளாறுகளுக்கு சிறந்த ஒரு நிவாரணியாகவும் வந்து பயன்படுத்தப்படுகிறதாம். சந்தன வேம்பு மரங்களை வந்து தடி மர பயன்பாட்டிற்காக கூட பயன்படுத்தலாமாம். இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சந்தன வேம்பு பற்றி பார்த்துருந்தோம், அதனுடைய பயன்பாடுகள் என்னன்னு சொல்லி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.